அவன் எடுத்தானா அப்புறம் யாரா உள்ள விளாடுறது?
ம், அப்படியே போ.
எப்ப?
நான் வத்த சொட்டு உடம்பு வச்சுட்டு அவன் கூட தெளிவு ஏற்ற இறங்க முடியும். இவன் கூட தெளிவு ஏற்ற இறங்க முடியும்.
இறங்கிட்டா.
விளாண்டாரு அவருக்கு என்னதான் ஆச்சுன்னு எனக்கும் தெரியல.
ஆ போடுறேன்.
ம்,
ரைடு போகிறதுக்கு வரும் பாரு மனசுல இந்த வீட்டு வந்து
இவங்க வந்ததே வேற விஷயத்துக்காக.
நீ வந்து உட்காந்துக்க. எந்தெந்த திருப்பி
ஏய், ரைடு போற யாரா இருக்கா?
ரைடு போல
யாரா இருக்கா?
இப்போ வீடியோ எடுத்து போய் இது வாட்ஸ்அப் இது யூடியூப்ல போடுவானுங்க.
அங்க போயிட்டு
யூடியூப்ல சேனல் வச்சிருக்காங்க, செலிபிரிட்டி தெரியுமா? நீ விளையாடுறது யூடியூப்ல வரும்.
என் யூடியூப்ல இருக்கிறது பத்து நிமிஷம் வீடியோ, அஞ்சு நிமிஷம் வீடியோ இருந்தாலும் போட்டுருவாங்க.
அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் போடுவான்.
ஒருத்தர் கூட ரைடு
அவனுக்கு அவனுக்கு ரீடிங் வர வரைக்கும் மூணு போட போடணும். வாழ வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் போட்டானுங்க. செகண்ட் ஹாஃப்ல அவனுக்கு எடுத்தானுங்க ரீடிங் பாயிண்ட் அதெல்லாம் போட்டுருக்கானுங்க.
நல்ல வேலை வர வந்து நம்ம போட்டோம். நாம ஒழுங்கா விளாண்டது மட்டும் வீடியோவில் இருக்கு. ஆமாங்க, அவர் கால் வேறு அடிபட்டுருச்சு.
யாருக்கு?
அவர் அங்கே எங்கே இருக்கிறார்?
ஈரோடு.
ஈரோடுல.
ஹாஃப் டைம் மேலே போலாம்டா. போயிட்டு ஒருத்தனும் ரைடு பாடுறதுல அங்கே போய் நீ போ நீ போம்பா.
நீ
அவன் பாரு எப்படி இது பண்ணிட்டு இருப்பான்.
அடுத்த ரவுண்ட் அவன் செலிபிரிட்டி தான். இங்கேருந்து ஜெயிச்சுன்னா அடுத்த ரவுண்ட்
இருக்க மாட்டேன். எனக்கெல்லாம் ஒருத்தர் ரைடு பாடல இல்லைன்னு இருக்கு. நீங்க ரெண்டு ரைடு வச்சுட்டு நீங்களே திக்கு முக்காருங்க.
யாரு?
நீங்க இவனும் பரத்தும்.
ஓ, எங்களுக்கு ஒரு டீமா வரும்.
எங்க இதுல ஒருத்தர் கூட இல்ல.
இருக்கிறீங்களா?
பரத்து போடுறான்.
சூப்பரா சூப்பரா.
எதா? ரைடா கார்னரா டிஃபென்ஸா எதரா பாக்குறது உங்காலவா?
அதான் நான் எல்லா மேட்சும் நான் அப்படி தானே விளையாண்டுட்டு இருக்கேன்.
நீங்க வந்ததே வேற விஷயத்துக்காக.
யாரு?
ஆ, எந்த மேட்சுமே நம்மளோட கான்ஃபிடன்ஸ் உன் பின்னாடி நான் வந்து பதினஞ்சு நீ ஒரு இண்டிவிஜுவலா அடிக்க தெரியாது. வெக்கமா இல்ல இச்சோட உடம்பு வச்சுட்டு.
சரி
பொசிஷன் யார் ஆடுவா?
இவன் ஆறு ஒரு நீ அடி ரைடர் நீயே படிக்கிறியா?
ஏய் போடா முடியுது. போ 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 வாங்க.
இல்லை இல்லை சூப்பரா
ஏய் ஸ்லோ.
ஒரு செகண்ட்
ஆர்சி சொன்னீங்க.
யாரு வேற எதுல பெருசா தெரிஞ்சான்?
இந்த இதில் ஆ
உன் பிளஸா? எத்தனை எத்தனை இயரு?
ஆனால் மின்னாமொழியோட விளாட்றப்ப பார்க்கவே பாவமாக இருப்பார்.
ஒன்னாவது இயர்.
அது விஷ்ணு தான்.
ஏய்
அந்த பையன் யாரு? போன மேட்ச்சில்
புதுக்கையா
புது பையன். ஆமாம்.
அருண்
மண்மங்கலத்துல ஒருத்தர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க.
தேவையில்லாம போய்
இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ரஞ்சன் பிரதர்ஸ் செல்லிபாளையம்.
விளையாதீங்கடா, ஆள் இருந்தா விளையாடாதீங்கடா. இல்ல இல்லையா?
அதனை எதிர்த்து
நம்மதான் போச்சு. இங்க வர வீங்கிட்டே போகுது.
அருண் பிரதர்ஸ் ஆத்தூர் தங்களை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
வாங்கடா வாங்கடா.
யாருக்கு கொடுத்தீங்க?
யாருக்கா? பேர் இருந்தா
ஆத்தூர்ல இவன் தான் பாத்தியா? நீ பாத்தியா? பாத்தியலா ஆத்தூர்ல?
ஆமாம். இது பிச்சைப்பட்டி கேட்டாங்க.
ம்
பிச்சைப்பட்டி கேட்டாங்க.
ஏன்
பிச்சம்பட்டியில் அவர் விளையாடுவாருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் விளாடல.
யாரா?
முரளி
இளஞ்சூரியன் பிச்சம்பட்டி பத்து, சந்தோஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பஞ்சமாதேவி மூணு.
முரளி.
ஆற இங்கே விளையாடுவார்ல,
ஆ ஆர்ச்சின்னு பேர் அதுதானே? ஏன் எங்க காணோம்?
அதுதான் அவர் வரல.
ஏன் அவர் விளையாடுவாரு?
அவர் அவர் சண்டை நேற்று நைட்.
சரி, அதே பிச்சைப்பட்டில் போய் விளையாடுவாரா?
ஆமாம்.
ஏன் மச்சான் வரா?
ஆ ஆமாம். அவர் முதல்ல எப்போத்துலேருந்து பிச்சைப்பட்டி தான் விளையாடுவார். இவங்க வர ஆரம்பிச்சாங்கன்னா இங்கே முரளி.
யாரு? நான் க்ளோஸ் போட்டு நிற்கிறேன். நம்ம பாத்துக்கலாம்.
நான் இதுல விளாண்டோம்.
இருடா, நான் போயிட்டு அங்கே போய் என்ன பேசிட்டு வரேன். ரைடர் கால் இல்லையா? சூப்பரா.
ஆ
அடுத்த சு அடுத்த
அவரெல்லாம் வந்தாலே அடிக்கலாம்.
டேய் வீட்டுல போய் கறி எடுத்து கொடுத்துருவாடா போடா. எதுக்குடா கறி? என்ன கிழமை ஞாயிற்றுக்கிழமை. வீட்டுல நான் மட்டும் தானே இருக்கேன். பரவாயில்லடா, நீ தான் தின்னு போற போடா.
கோபாலு அங்க இருக்காப்ல கோபாலு.
தெரிஞ்சு எப்பயோ வந்துட்டாரு.
ஆத்து தாண்டா முடிஞ்சு வச்சு. பரவாயில்லடா, வீட்டுக்கு போ, பெட்ரோல் செலவு அங்கே போனேன் தேவையில்லாம. வீட்டுக்கு போனோமா, சோத்து எங்கள் அம்மா மாவாட்டி வச்சிருக்கு, டெய்லி தோசையாக சுடுது. அது எடுத்துட்டு
தோசை அம்மா தோசை அம்மா
பரவாயில்லடா. டேய் ஏய் சொல்லிக்கிட்டேன், நம்ம ஊர் கம்பேர் பண்ணி இவங்களும் எவ்வளோ பரவாயில்ல.
நல்லா தான் இருக்காங்க.
நல்லா தான் விளாடுறாங்க.
இந்த எனக்கு குடிச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறவங்க நல்லா தான் விளாட்றாங்க. நான் ஒழுங்கா தான் குடிச்சிட்டு பீடி சாராயெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் ஒழுங்கா அது மாதிரி எப்படி அடிக்கிறியா?
இவனை மட்டும் தானே பிடிக்கிறாங்க.
எங்க
இவனை
ஆனால் எங்கே அடிக்கிறாங்க?
ஆத்தாரா
Third raid Panchamadevi.
அவன் இதில் விளாண்டு விளாண்டு போய் பழக்கம் போயிட்டான்.
சூப்பரா வாடா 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 கை தொட்டா தொட்டா அங்கங்கே வீடியோ எடுத்துட்டு
பாயிண்ட் காமிக்கணும்ல, தேவையில்லாம சண்டை வருது.
சூப்பரா.
தொடையில சொல்லியிருந்தாரு புரிஞ்சுது.
இல்லை, உங்க சந்தேகம் தெரியல, நீயும் கேட்குற அப்படின்னு கேட்குறேன். நான் கமிட்டி கேட்க தான் செய்வேன். நான் அஞ்சு தான் கேட்பேன். கமிட்டி நீங்கள் கமிட்டி கமிட்டி
நான் மாதிரி லோனே போட
இல்லைடா, தெரியாம பேசுறேன்.
தெரியாம ஜெயிச்சிட்டேங்க.
சும்மா அதான் சும்மா கிடையாது, தொடச்சிட்டு வாங்கி. உங்களுக்கு காக்கா அப்படி கேட்குது. ஏ ஒத்த கால்ல கேட்குறாரு சாமு.
நான் வந்துட்டான். ஏ ஏ ரெண்டு ஏ ரெண்டு பேர் தான்டா புடிங்கடா. சூப்பர்ரா சூப்பர்ரா. ஆமாம்
ஏன்டா
லோகேஷ் ஊர்லேயே இல்லைடா, அவர் அங்கே ஸ்கூலில் இருக்காருடா. இங்கே
பஞ்சு பஞ்சு கூப்பிட்டாங்கன்னு சொன்ன இவங்களோட வந்தா
ஆமாம் கூப்பிட்டாங்க. இவங்களோட நல்லா இருக்கு. சரி சரி சரி.
ஒரு ரேட் கிடைச்சிங்கன்னா பசங்க கிளம்பி ஒரு ஆள் இருந்தாங்களா?
ஐ
வேற லெவலு. இந்த மேட்ச்ல டை பிரேக் வந்து இவனுக்கு தான்.
ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்ச்.
டை பிரேக் வாங்கி தோத்துருப்போம்.
ஆமா சொல்றேன். யார் கரெக்டா எவன் கொண்டு வந்து
பிச்சம்பட்டி பன்னெண்டு, சந்தோஷ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பஞ்சமாதேவி பன்னெண்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பன்னெண்டு பன்னெண்டு.
சொல்லி பார்த்தா அவங்க ஒரு பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க. போட்டது போட்டாச்சு, டைமே கல்யாணம் சொன்னது ஆள் சொல்லுங்க போட்டுடலாம்.
சூப்பர்ண்ணா.
நேரம் நாங்கள் வீட்டுக்கு போயிருப்போம்.
நேரம் அரை ரூபா மூட்டை சிங்கிட்டு இருப்பியா அப்படின்ட்டு.
ஊடே இல்லையா? கையை கூடாது. ஊடே நாம் தெரு.
சரி விடு, என் மச்சான் இருக்கிறியா நேரத்தை சொட்டையில் உட்காந்து ஒரு கட்டிங் போட்டு எங்க இருக்கு வீட்டில் வா.
ஏன்னா இது யார் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு நம்ம கேட்டவங்களா என்ன எங்கடா தோத்துட்டோமா?
அப்பதான் நம்ம ஒரு பீக்கில் இருந்தோம்ல கண்டினியூஸாக குவார்டர் வரைக்கும் எல்லாம்
இந்த வாட்டி தோக்க முடியாது.
லாபிலே ஓடிக்கும்.
லாபிலே ஓடுது. லாபிலே ஓடிச்சு.
ஓடிட்டல்ல கம்முன்னு அவ படத்து பார்த்து என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்திருப்பா. லைஃப் சோத்துக்கு வழி இல்லாம பண்ணிட்டியா?
ஆள் இல்லை, அதனால
இவரு இறங்குறப்பல
Gokul star five star raider.
star rider.
Pichampatti பத்தொன்பது, பஞ்சமாதேவி பதினஞ்சு.
அருமையான ரைடுப்பா.
ஊருக்குள்ள வந்தா கேஸ் போட்டுருவோம்.
நான் விளையாடலினாலும் போய் உட்காந்துக்கிட்டாங்க.
பிச்சம்பட்டி இருபத்தி மூணு, பஞ்சமாதேவி பதினெட்டு.
மாமா போறோம் போறோம் போ சொல்லி போல ஒண்ணு
இரு
கடைசியில வர
கண்ணு போகிறாப்புல.
வடிவேலு சத்யராஜ். நான் எப்ப விளையாடல நான் இருந்தா தோத்துருண்டா.
தள்ளுறா தள்ளுறா, ஆட்டிக்கிட்டே கிடக்குது. வீடியோ அப்புறம் இதாகுது போடுறா.
பிச்சம்பட்டி இருபத்தி ஆறு, பஞ்சமாதேவி பதினெட்டு.
அப்பயும் ஆனண்ணே. அதனால நியூ பிளேயர்ஸ், அதனால நியூ பிளேயர் நாங்கள் வந்திருக்கோம்.
அப்புறம் அங்க போனியா அவன் கொத்தனூர் போனியா?
அதை எங்க அப்பாட்ட சொல்லாத போயிட்டியான். அப்புறம் எங்க அப்பா வந்து கண்டுபிடி திட்டுறாப்புல.
ஆ
அது இல்லாம நாம ஏ நான் பைத்தியக்காரன், ஆப்ரேஷன் பண்ணி கூப்பிட்டு
இன்னும் கொத்தனூர்ல அவங்க அப்பாட்ட சொல்ல மேடி பாக்க போயிட்டானாமா. வந்து திட்டான்னு திட்டாமா.
ஏ சூப்.
நல்லா ரைடுப்பா. ஒன்னா நம்பர்.
மூணு கோடி தானா?
நல்லா ஏமாத்துறானுங்க நம்ம பேர்.
ஏமாத்துறதும் இல்லடா, நீ போய் ஐம்பது ரூபா இருந்தாலும் ஒன்றும் எனக்கு தெரியாது, இவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ வேணா படி.
பிச்சம்பட்டி பிச்சம்பட்டி இருபத்தி ஆறு, பஞ்சமாதேவி இருபத்தி ஒன்னு.
ஈஸி தானா? ஈஸி தானே?
ஸ்போர்ட்ஸை பற்றி தான் கேட்பாங்க.
ஸ்போர்ட்ஸ் பற்றி தான் ஃபுல்லாக அடிச்சுட்டுனா இப்படி வ- இப்படியே போயிடலாம், இப்படி போயிடலாம்.
கபடியில் எத்தனை பேருன்னு கேட்பாங்க. எத்தனை கபடியில்?
பன்னெண்டு பேர், மைனஸ் ஒன்று ஏழு பேர், அஞ்சு சப்ஜெக்ட்டு,
வாலிபால் எத்தனை பேர்?
ரெண்டு. ஆ வாலிபால்க்கா?
வாலிபாலுக்கு
பதினோரு பேரா?
ஆ
வாலிபாலுக்கு பதினோரு பேர்.
பன்னெண்டு பேரா? கிரிக்கெட்டுக்கா பதினோரு பேர்?
கிரிக்கெட்
நாங்களும் தெரியவே தெரியாதுண்ணா.
பதி கிரிக்கெட்டுக்கா
சப்ஜெக்டோட
ஆறு பேர் சப்ஜெக்டா? வீடு எடுக்கிற சாவரதா இருக்குது.
யார் எடுக்க சொல்லிட்டு போயிட்டா?
பஞ்சமாதேவியோட கையை வலிக்குது. டூ பாயிண்டா?
பஞ்சமாதேவி இருபத்தி மூணு,
நல்லா போடுவாங்க ரைடு.
பிச்சம்பட்டி இருபத்தி எட்டு. பிச்சம்பட்டி இருபத்தி எட்டு, பஞ்சமாதேவி நாலு. நாலு, பிச்சம்பட்டி இருபத்தி எட்டு.
அன்னைக்கு நம்ம இப்போ முன்னாள் டைம்ல இங்கே அப்போ அந்த கவிதை இங்கே நம்ம டீம் இருந்துச்சு, பஞ்சமாதேவி விளாண்டுச்சு, விளாண்டு கொடுத்துச்சு தானே.
மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறீங்க. நாய் ஒரு
கம்மியா சொல்லிட்டியா?
நானே பிடுங்க வேண்டாம். அந்த டொனேஷன் நான் தரேன், நானே பிடுங்க. சரியா? டீ வாங்கி தரேன். அங்கே இருக்க டீ அந்த அது கூட நீ வாங்கி தர மாட்டேடா நாய. டேய் நாய, டீ வாங்கி தரேன். கேப்டன் நாய்ங்கிறா யாரோ
இரு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிடம். பிச்சம்பட்டி முப்பது, பஞ்சமாதேவி இருபத்தி நாலு.
சந்தோஷம் நானா இங்கதான் எங்க இருந்துச்சு?
லைன் நம்பரா?
கோச்சு
எங்க
நிக்குதுல.
ஆமா ஆமா ஆமா.
பிச்சை போட்டு
திருக்கடை தவிர போயிட்டு என்ன பண்றீங்க?
கவினா
டிங் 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 டிங். புகழூர் விட்டு இருக்கு அதானே அதானே
இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிடம். பிச்சம்பட்டி முப்பத்தி ஒன்னு, பஞ்சமாதேவி இருபத்தி நாலு.
எப்படா கை வலி, பசிக்குது ரொம்ப.
பசிக்குதா?
அவ்வளோ ஒரு அரை மணி நேரம் சாப்பிடு. டைம் எத்தனை?
என்னன்னா போனா வாங்கி தர வாங்கி தர மாட்டேங்கிறா.
டைம் எத்தனை? டைம்
வந்துட்டீங்களா? எவ்வளவு காசு கொண்டு
நான் கொண்டு வந்திருக்கேன். நானா நான் கொண்டு வந்திருக்கேன்.
அரவிந்த் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான்ல.
ஏய் கட்ட இருந்தா
நடைபெற்ற ஆட்டத்தில் பிச்சம்பட்டி அணி வெற்றி பெற்றுள்ளார்.
முடிஞ்சிருச்சுண்ணா.
சொன்னாங்களா?